கருணைக்கடலே பண்ணாரி தாயே போற்றி. DKS at Bannari Amman திருக்கோயில், சத்தியமங்கலம் காடு, 2020, மன்னிக்கவும், 2004ஆம் ஆண்டிலே, அதாவது கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளுக்கு முன்பாக DKS மற்றும் இரண்டு குருசாமியுடன், அதாவது சபரிமலை இட்டுன்னு போகிற ரெண்டு குருசாமிங்க, பெரிய குருசாமி மற்றும் சிறிய குருசாமி, ரெண்டு குருசாமிகளும் மொத்தம் மூணு பேர் சேர்ந்து மைசூர் பண்ணாரி அம்மனையும் பார்க்கணும். மைசூர் மற்றும் பண்ணாரி அம்மன் ஈரோடு வழியாக வந்துட்டு பண்ணாரி அம்மன் தாயாரை பார்த்துட்டு வீடு சென்னை திரும்பும் பாக்கியத்தை 2004ஆம் ஆண்டிலே பெற்றிருந்தோம். மைசூரில் நைட்டு 10 மணிக்கு பஸ்ஸு, டிஃபன்லாம் சாப்பிட்டு மூணு பேருமே ஏறி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். அந்தியூர் இரவு வந்து சரியாக ஒரு 11 மணிக்கிட்ட, 11, 11:30 இருக்கும். அந்தியூரில் 11 மணிக்கு அந்தியூரில் இறங்கி டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு கொஞ்ச நாள் நம்ம பெரிய குருசாமி திரு KP Balaji, அடியேன் குருசாமியினுடைய பேர் KP Balaji, பெரிய குருசாமி. சின்ன குருசாமி பேர் வந்து திரு ஜெயபால் சுவாமி. ஸோ ரெண்டு குருசாமிகளும் பெரிய குருசாமி குருசாமியோட பஸ்ஸில் வந்துட்டு சத்தியமங்கலத்தில் டீ சாப்பிட்டு அந்தியூர் இருக்கக்கூடிய டீ.